சிவபெருமான் நூற்றி எட்டு போற்றிகள் ஓம் அப்பா போற்றி ஓம் அரணே போற்றி ஓம் அரசே போற்றி ஓம் அமுதே போற்றி ஓம் அழகே போற்றி ஓம் அத்தா போற்றி ஓம் அற்புதா போற்றி ஓம் அறிவா போற்றி ஓம் அம்பலா போற்றி ஓம் அரியோய் போற்றி ஓம் அருந்தவா போற்றி ஓம் அணுவே போற்றி ஓம் அன்பா போற்றி ஓம் ஆதியே போற்றி ஓம் ஆத்மா போற்றி ஓம் ஆரமுதே போற்றி ஓம் ஆரணனே போற்றி ஓம் ஆண்டவா போற்றி ஓம் ஆளவாயா போற்றி ஓம் ஆரூரா போற்றி ஓம் இறைவா போற்றி ஓம் இடபா போற்றி ஓம் இன்பா போற்றி ஓம் ஈசா போற்றி ஓம் உடையாய் போற்றி ஓம் உணர்வே போற்றி ஓம் உயிரே போற்றி ஓம் ஊழியே போற்றி ஓம் எண்ணே போற்றி ஓம் எழுத்தே போற்றி ஓம் என் குணா போற்றி ஓம் எலிலா போற்றி ஓம் எலியா போற்றி ஓம் ஏகா போற்றி ஓம் ஏ லிசையே போற்றி ஓம் ஏருந்தாய் போற்றி ஓம் ஐயா போற்றி ஓம் ஒருவா போற்றி ஓம் ஒப்பில்லானே போற்றி ஓம் ஒளியே போற்றி ஓம் ஓம் காரா போற்றி ஓம் கடம்பா போற்றி ஓம் கதிரே போற்றி ஓம் கதியே போற்றி ஓம் கனியே போற்றி ஓம் களையே போற்றி ஓம் கருண்யா போற்றி ஓம் குறியே போற்றி ஓம் குணமே போற்றி ஓம் கூத்தா போற்றி ஓம் கூண் பிறையாய் போற்றி ஓம் சங்கரா போற்றி ஓம் சதுரா போற்றி ஓம் சதா சிவா போற்றி ஓம் சிவையே போற்றி ஓம் சிவமே போற்றி ஓம் சித்தமே போற்றி ஓம் சீரா போற்றி ஓம் சுடரே போற்றி ஓம் சுந்தரா போற்றி ஓம் செல்வா போற்றி ஓம் செங்கனா போற்றி ஓம் சொல்லே போற்றி ஓம் ஞாயிறே போற்றி ஓம் ஞானமே போற்றி ஓம் தமிழே போற்றி ஓம் தத்துவா போற்றி ஓம் தலைவா போற்றி ஓம் தந்தையே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் தாண்டவா போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் திசையே போற்றி ஓம் திரிசூலா போற்றி ஓம் துணையே போற்றி ஓம் தெளிவே போற்றி ஓம் தேவதேவா போற்றி ஓம் தோளா போற்றி ஓம் நமசிவாயா போற்றி ஓம் நண்பா போற்றி ஓம் நஞ்சுண்டாய் போற்றி ஓம் நான்மறையாய் போற்றி ஓம் நிறைவா போற்றி ஓம் நினைவே போற்றி ஓம் நீலகண்டா போற்றி ஓம் நெறியே போற்றி ஓம் பண்ணே போற்றி ஓம் பித்தா போற்றி ஓம் புனிதா போற்றி ஓம் புராணா போற்றி ஓம் பெரியோய் போற்றி ஓம் பொருளே போற்றி ஓம் பொங்கரவா போற்றி ஓம் மதிசூடியே போற்றி ஓம் மருந்தே போற்றி ஓம் மலையே போற்றி ஓம் மனமே போற்றி ஓம் மணாலா போற்றி ஓம் மணியே போற்றி ஓம் மெய்யே போற்றி ஓம் முகிலா போற்றி ஓம் முக்தா போற்றி ஓம் முதல்வா போற்றி ஓம் வானமே போற்றி ஓம் வாழ்வே போற்றி ஓம் வையமே போற்றி ஓம் வினயனே போற்றி ஓம் விநாயகனே போற்றி போற்றி தென்னாட்டுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் உடைய இறைவா போற்றி போற்றி